நாட்களை அறிந்து கொள்ளும் செயல்பாட்டை ஆசிரியர் எப்படி மேற்கொள்றாரு பார்க்கலாம் ஹலோ சில்ட்ரன் ரொம்ப குஷியா இருக்கீங்க இன்னைக்கு என்ன கொண்டு வந்திருக்கீங்க பாத்துட்டீங்க அதுதானே உங்களுக்கு சூப்பர் இன்னைக்கு உங்களுக்கு ரொம்ப பிடிச்ச பப்பட்ஸ் வச்சு ஒரு பாட்டு பாட போறோம் பார்க்கலாமா அதுக்கு முன்னாடி எதை பத்தி அந்த பாட்டு இருக்கும் கெஸ் பண்ணுங்க எதை பத்தி பாட போறோம் யாருக்காவது ஐடியா இருக்கா நோ ஐடியாவா ஓகே நான் வேணா ஒரு க்ளூ சொல்றேன் நீங்க வீட்டில் ரொம்ப ஜாலியாக விளையாடிட்டு இருப்பீங்க ஒரு 2 டேஸ் சனி ஞாயிறு ரொம்ப ஜாலியாக விளையாடிட்டு மட்டும் இருக்கீங்க இல்லையா ரொம்ப சரியா சொன்னீங்க அந்த வீக் டேஸ் பத்தி தான் நம்ம இன்னைக்கு ஒரு பாட்டு பாட போறோம் பாடலாமா அந்த பாட்டு பாடுறதுக்காக நான் குட்டி குட்டியா ஒரு கெஸ்ட் எல்லாம் கூட்டிட்டு வந்திருக்கேனே அவங்க யாருன்னு பார்க்கலாமா அவங்களோட சேர்ந்து பாடலை நம்மளும் கத்துக்குவோமா சூப்பர் இவங்க யாரு உங்களுக்கு பிடிக்குமா பாடல் பாடலாமா இவங்களோட சேர்ந்து

அடுத்து யார் வந்திருக்காங்க அடுத்து யார் வந்து டாக் வந்திருக்காங்க நாய் நாய்க்குட்டி இல்லையா இவங்க பாடுறாங்க கவனிங்க துள்ளி துள்ளி வந்தேனே துள்ளி துள்ளி வந்தேனே திங்கள் தான் என் பெயரே இரண்டாம் நாள் நான் தானே ஓகே இவங்க யாரு குட்டி இவங்க என்ன பாடுங்க கேப்பாமா துள்ளி துள்ளி வந்தேனே வந்தேனே செவ்வாய்தான் என் பேரு செவ்வாய் தான் என் பேரு மூன்றாம் நாள் நான்தானே என்ன துள்ளி பாப்போம் செவ்வாய் தான் என் பெயரு மூன்றாம் நாள் வெரி குட் இவங்க யாரு செடி பியார் ஓகே சூப்பர் இவங்க என்ன பாடுறாங்க கேப்பவா துள்ளி துள்ளி வந்தேனே புதன்தான் என் பெயரே நான்காம் நாள் நான்தானே நீங்க பாடுங்க புதன் தான் என் பெயரே நான்காம் நாள் சூப்பர் ஓகே சில்ற நம்ம இப்போ எத்தனை நாள் பாடி பாத்திருக்கோம் என்னெல்லாம் பாத்திருக்கோம் ஞாயிறு வெரி குட் இப்போ அடுத்தது ரொம்ப கியூட்டா இருக்காங்க இவங்க யாருன்னு பார்க்கலாமா இவங்க யாரு பசு வெரி குட் இவங்க என்ன பாடுறாங்கன்னு கேப்பமா துள்ளி துள்ளி வந்தேனே யாழந்தான் என் பேரே வெரி நைஸ் வெரி நைஸ் நெக்ஸ்ட் யார் வராங்கன்னு பாப்போம் இவங்க யாரு கண்ணுக்கு கன்றுகுட்டி போல இருக்கா சரி கண்டுக்குட்டி அழகானு ஒரு பப்ளியான்னு கண்டுக்குட்டின்னு வச்சுக்கலாம் ஓகேவா இவங்க என்ன சொல்லி குடுக்கறாங்கன்னு பாப்போமா

லாஸ்ட் ஒன் ஒருத்தவங்க வர போறாங்க உங்களுக்கு எல்லாம் ரொம்ப பிடிச்ச யார் வந்திருக்காங்க அவங்க என்ன பாடுறன்னு கேட்போமா துள்ளி துள்ளி வந்தேனே சனிதான் என் பெயரே என் பெயரே ஏழாம் நாள் நான் தானே நாள் நான் தானே நீங்க பாடுங்க பாப்போம் துள்ளி துள்ளி வந்தேனே

கிளா பண்ணுங்க சரி இப்ப நீங்க ஒண்ணு சொல்லுவீங்களா ஒரு கிழமைகளா ஓகேவா முதல் நாள் என்னது ஞாயிறு ரெண்டாம் நாள் என்னது திங்கள் மூன்றாம் நாள் என்னது நான்காம் நாள் என்னது ஐந்தாம் நாள் வியாழன் ஆறாம் நாள் என்னது ஆறாவது நாள் அண்ட் தென் லாஸ்ட் டே அப்ப எத்தனை நாள் இருக்கு வாரத்துக்கு ஏழு நாட்களையும் ஒழுங்க சொல்லுங்க சூப்பரா சொல்லிட்டீங்களே பாடுறீங்களா ஒரு ஒருத்தரா வந்து பாடி காமிக்கிறீங்களா வாரத்தின் ஏழு நாட்களையும் பாக்கலாமா சூப்பர் எங்க பாடுங்க பாப்போம் ஒரு ஒருத்தரா வந்தேனே என் பேரு வெரி குட் வந்தேனே திங்கள்தான் தானே வந்தேனே செவ்வாய் தான் என் பெயர் மூன்றாம் நாள் நான்தானே முதல்தான் என் பெயரு நாள் நான்தானே சூப்பர் ஏழாம் நாள் வெரி நைஸ் சூப்பர் ரொம்ப அழகாக பண்ணீங்களே ரொம்ப அழகா கிழமைகளை சொன்னீங்களே எங்க சொல்லுங்க பாப்போம் சூப்பர்மா சூப்பர் இப்போ முதல் நாள் யாரு இரண்டாவது நாள் யாருங்க மூன்றாவது நாள் யாரு நான்காம் நாள் ஐந்தாம் நாள் ஆறாவது நாள் ஏழாம் நாள் சூப்பர் அழக சொல்லிட்டீங்க இந்த பாடல் மூலமா வாரத்தி நாட்களை அழகா கத்துக்கிட்டோம் நன்றி இந்த செயல்பாட்டில் மாணவர்களை கவரும் விதமா ஆசிரியர் விரல் பொம்மைகளை தயாரித்திருந்ததை பார்த்தோம் ஆசிரியர் ஒவ்வொரு பொம்மையா விரல மாட்டி ஒவ்வொரு கிழமையையும் அறிமுகப்படுத்தினாங்க அதன் பிறகு மாணவர்களை வரிசையா நிற்க வைத்து அவர்களையே பாட செய்து கிழமைகளை கற்றுக் கொடுத்ததையும் பார்த்தோம் இந்த செயல்பாட்டில் ஆசிரியர் கிழமைகளின் வரிசை முறைய திரும்ப திரும்ப நினைவு கொண்டே இருந்ததை பார்த்தோம் இதேபோல ஒவ்வொரு செயல்பாட்டையும் நாம் மேற்கொள்ளும் பொழுது அதற்குரிய கற்றல் விளைவுகளானது நன்கு வலுப்பெறும் நன்றி